அம்மை நோய்ங்கிற chicken pox இருக்கும்போது என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது பாத்திரலாம். ஃபர்ஸ்ட், காரமான எந்த ஒரு பொருளும் சாப்பிடாதீங்க. காரமான பொருள் சாப்பிடும்போது வாயிலையும் வயிறுலையும் சிக்கன் பாக்ஸ்னால புண்ணா இருக்கும். அந்த புண்கள் நம்ம வயிறை இரிட்டேட் பண்ணும், ஹீலிங்கை டிலே பண்ணும். ஸோ அதனால காரமான ஐட்டம் சாப்பிடாதீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா மிளகு, மிளகா பொடி, காரப்பொடி, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா, இந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டமும் சேர்த்திக்காதீங்க. அதனால தான் பெரியவங்க தாளிக்க கூட கூடாது, கடுகு காரம் கூட ஒத்துக்காதுங்கிறனால அதை சொல்லியிருப்பாங்க. சாப்பாட்டுல அதிகமான உப்பு சேர்த்திக்காதீங்க. சிட்ரஸ் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. புளி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சம்பழம், ஊறுகாய், ஈவன் தக்காளி கூட நிறைய சேர்த்திக்காதீங்க. ஹார்டான கிரன்ச்சியான ஐட்டம் சாப்பிடாதீங்க. அப்ப என்னதான் சாப்பிடலாம்? கஞ்சி நிறைய எடுத்துக்கலாம். சாதம் பேஸ் பண்ணிய உணவுகள் எல்லாத்தையும் நீங்க சாப்பிடலாம். Cooked, baked, soft, bland diet எல்லாமே நீங்க சாப்பிட்டுக்கலாம். முக்கியமானது தண்ணீர் நிறைய கொடுக்கிறது. தண்ணீரும் தூக்கமும் தான் சிக்கன் பாக்ஸ்க்கு மெயின் மருந்து. ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும். இளநீர் குடிக்கலாம், வேப்பலை சாறு கொடுக்கலாம், மஞ்சள் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல எல்லாத்தையும் நிறைய சேர்த்திக்கலாம்.